Hi friends, welcome to R J World. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு நெத்தலி புட்டு எப்படி செய்கிறேன்னு நான் காட்டுறேன், வாங்க பார்ப்போம். நெத்தலியை வந்து சுத்தம் பண்ணி நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் போட்டு கொஞ்சம் ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெயில் பொரிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் அதே சட்டியில் கடுகு, செத்தல் மிளகாய் பொரித்து வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணி வெங்காயத்தை பொரியுங்க. வெங்காயம் பொரிஞ்சு வரும்போது பீன்ஸும் கேரட்டையும் போட்டு அதையும் பொரியுங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு டைம் எடுக்கும், அது பொரிஞ்சு வடிவாக வாரத்துக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் நல்லா மெல்லிய இதில் ஃப்ளேமில் போட்டு நல்லா பொரிச்சிடுங்க. அதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணினீங்கன்னு சொன்னால் அதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணப்படும். அதே நேரம் சீக்கிரமாக உங்களுக்கு அது பொரிஞ்சு வந்துடும். அதோடு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன் டேஸ்ட்டுக்கு. மஞ்சள் வந்து எப்போவும் உடம்புக்கு ஆரோக்கியம். ஸோ மஞ்சள் நான் கூட சுத்தமான மஞ்சளை பாவியுங்க. அப்புறம் நாலு முட்டை வந்து இதில் எடுத்திருக்கிறேன். இந்த நாலு முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா முட்டையை வந்து அடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து இதை இப்போ நல்லா அடித்தாச்சு. இது சும்மா அடிச்சுட்டு இதை வந்து நான் இந்த த பொரித்த சட்டியிலேயே ஒரு சைடுக்கு அந்த பொரிச்சதெல்லாம் வச்சுட்டு அந்த மற்ற சைடில் முட்டையை நான் இப்போ ஊற்றியிருக்கிறேன். இந்த மாதிரி முட்டையை விட்டு நல்லபடியாக பொரித்து எடுங்க. இந்த மாதிரி க்ரம்பிள் பண்ணி தூளாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அது சூப்பராக இருக்கும். ஏன்டா புட்டோடு வந்து அதை மிக்ஸ் பண்ணி இருக்கும்போது இந்த தூள் தூளாக இருக்கிறது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் மிக்சர் ஆகி. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் தூள் தூளாக வந்து எடுத்துட்டோம். இப்போ சைடில் சேர்த்து வச்ச அந்த பொரித்த பீன்ஸ் எல்லாத்தையும் இதுக்குள்ளே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மின் ஒன் மினிட்ஸ் வந்து மறுபடி பொரித்ததுக்கப்புறம் இதில் நான் கொஞ்சம் எனக்கு தேவைக்களவு மிளகாத்தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டு ஒரு ஒன் மினிட்ஸ் அந்த மிளகாத்தூளோட வ பொரியும் வரைக்கும் ஒரு ஒன் மினிட் அதை பொரித்ததுக்கப்புறம் நான் வந்து புட்டு ரெடி பண்ணி செப்பரேட்டாக சமைச்சு அவிச்சு வச்சு ரெடி ஆக்கியிருக்கிறேன். அந்த புட்டை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணும்போது நீங்கள் ஃப்ளேமர் உங்களோட குக்கரை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வாங்க. அல்லது புட்டு வந்து அது செய்யும்போது ஒரு ட்ரை தன்மையாக வந்துடும். ஏன்னா நான் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப குறைவாக தான் என்னுடைய சாப்பாட்டில் சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பொரிச்சு வச்ச நெத்தலியையும் அதில் ஆட் பண்ணினீங்கன்னு சொன்னால் சூப்பரான நெத்தலி புட்டு, ஹெல்த்தியான புட்டு ரெடி ஆகிட்டுது. சாப்பிட்டு பாருங்கள்.